Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, நீங்க இதுக்கு முன்னாடி மகாராஷ்டிரால இருந்தீங்கல்ல, அங்க இருந்து ஒரிசாக்கு வரும்போது உங்களுடைய திங்ஸ் எல்லாம் எப்படி ஷிஃப்ட் பண்ணி கொண்டு வந்தீங்க, அதை வந்து தனியாவே ஒரு vlog போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது என்ன அப்படின்னா, நாங்க வந்து ஒரு packers and Movers கால் பண்ணி ஃபர்ஸ்ட் கேட்டிருந்தோம். 2-3 பேர்ட்ட விசாரிச்சிருந்தோம் எவ்வளவு அமௌண்ட் சொல்றாங்க எப்படி அப்படின்னு. இது வந்து பிக்சட் அமௌண்ட் கிடையாது, இவ்வளவுதான் அமௌண்ட் அப்படிலாம் சொல்ல மாட்டேங்காங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வந்து செக் பண்றாங்க. அதாவது எவ்வளவு எவ்வளவு திங்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி செக் பண்றாங்க. இதுல வந்து அதே மாதிரி 2 டைப்ஸ் இருக்கு அப்படின்னாங்க. அதாவது என்னன்னா, ஃபுல் ட்ரக் ஒண்ணு, இன்னொன்னு பார்ட் லோடு ஒண்ணு. ஃபுல் ட்ரக் அப்படின்னா நம்மளுடைய திங்ஸை மட்டும்தான் அந்த ட்ரக்ல எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி, அது ரொம்பவே காஸ்ட்லி அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பார்ட் லோடு அப்படின்னா மத்தவங்க திங்ஸுமே நம்மளோட இதோட சேர்ந்து தான் இருக்கும், சேர்ந்து ஒரு ட்ரக்ல கொண்டு போவாங்க. ஆனா சேஃப்டியா நம்மளுடைய திங்ஸ் மட்டும் நம்ம கைக்கு வந்துரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. எது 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 எவ்வளவு அமௌண்ட் அப்படிங்கிறத நான் வீடியோ லாஸ்ட்ல சொல்றேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, வீட்டுக்கு வந்து லிஸ்ட் எடுப்பாங்க சொல்லியிருந்தேன் அப்படிதானே. அப்போ வீட்டுக்கு வந்து ஒருத்தங்க வந்து பார்க்க வர்றாங்க. எங்களுக்கு வந்து ஹஸ்பண்டோட கம்பெனில இருந்தே கொஞ்சம் ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. என்ன அப்படின்னா சோஃபா, கட்டில், அதுக்கப்புறம் டைனிங் டேபிள், அதுக்கப்புறம் அல்மீரா, இதெல்லாம் வந்து ஹஸ்பண்டோட கம்பெனில இருந்தே கொடுத்துருவாங்க. ஃபர்ஸ்ட் கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசுல பாத்தீங்க அப்படின்னா, புதுசா நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வரணும்னா 2 மாசம் ஆகும், 2 மாசம் நீங்க வெயிட் பண்ணணும் அப்படின்னாங்க. அதே இது ஆல்ரெடி ஒருத்தவங்க யூஸ் பண்ணது இருக்கு, அதனா இப்ப நீங்க உடனே எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. அப்ப 2 மாசம் வெயிட் பண்றதுக்கு சரி இந்த திங்ஸே எடுத்துக்கலாம் அப்படி சொன்னா, அதுவும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க யூஸ் பண்ணது வந்து 6 மாசம் தான் யூஸ் பண்ணிருக்காங்க, அதனால உங்களுக்கு புதுசாவே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு நாங்களும் ஓகே சொல்லிட்டோம். அது வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்தப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் சோஃபாலாம் லைட்டா ஒரு கொஞ்சம் பழசா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க வீட்டுல குழந்தைங்க இருந்தாங்க, அதனால அப்படி கீச்சு வைக்கிறது இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சரி பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதனால நாங்க 3 வருஷம் அங்க இருந்தோம். 3 வருஷமா அந்த திங்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். 3 வருஷம் கழிச்சு தான் டிரான்ஸ்பர் வந்ததும் நம்ம வந்து அந்த திங்ஸ் எல்லாம் வேண்டாம், நாங்க வந்து புதுசாவே எங்களுக்கு கம்பெனில இருந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணதுனால அந்த திங்ஸை மட்டும் நாங்க வந்து கம்பெனிலேயே திரும்பி வந்து நாங்க ரிட்டர்ன் பண்ணிட்டோம். அப்படிங்கும்போது எங்களுக்கு பொருட்கள் வந்து கொஞ்சம் கம்மி ஆயிருச்சு. என்னென்ன பொருள்லாம் அப்படின்னா டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், அதுக்கப்புறம் பெட்டு, அது போக கிச்சன் ஐட்டம்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்கூட்டர் ஒன்று வச்சிருக்கோம். ஸோ அந்த இது அப்படி சொல்லி வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து செக் பண்ணாங்க என்னென்ன திங்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. வீடியோவும் எடுத்துட்டு போனாங்க. போயிட்டு நாங்க வந்து எவ்வளவு அமௌண்ட்டுங்கிறத உங்களுக்கு போன்ல சொல்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. அது பாத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழிச்சு அவங்ககிட்ட இருந்து கால் வந்துச்சு, உங்க வீட்டுல இருக்கிற திங்ஸுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட்டு, உங்களுக்கு ஓகேன்னா சொல்லுங்க நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு அது ஓகே தான். ஏன்னா எங்களுக்கு வந்து ஷிஃப்ட் பண்றதுக்குமே கம்பெனி வந்து பே பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பே பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அது வந்து எங்களுடைய கம்பெனி எங்களுக்குன்னு கொடுக்குற பட்ஜெட்ல வந்து அது ஓகே ஆச்சு. அதனால நாங்க அவங்க கிட்டே ஓகே சொல்லிட்டோம். என்னைக்கு நீங்க வந்து ஷிஃப்ட் பண்ணணும், என்னைக்கு நாங்க வந்து பேக்லாம் பண்ணி கொடுக்கணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணி ஒரு டேட் சொல்லுங்க, நாங்க அன்னைக்கே வந்து எல்லாமே பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்க வந்து ஒரு டேட் சொல்லியிருந்தோம், இந்த டேட் பண்ணிடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் கேட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஃபைனல் ஆயிடுச்சு. நான் வந்து பேக் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, இப்போ நாளைக்கு பேக் பண்ண வர போறாங்க அப்படின்னா இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணேன்னா, எனக்கு அப்போ வந்து ட்ரிஷான் வந்து 1.5 வயசு பையன் தான். அவனுக்கு பால் ஏதாவது காய்க்கணும் அப்படின்னா அதுக்கு பால் பாத்திரம், 2-3 பாத்திரம், அதுக்கப்புறம் இண்டக்ஷன் ஸ்டவ் நமக்கு தேவைப்படும். அது போக வந்து இன்னைக்கு நம்ம ஜாமான் ஷிஃப்ட் பண்ணோம்னா கரெக்டா 1 வீக் ஆகும். 1 வீக் கழிச்சு தான் நம்ம வந்து அதை வந்து அந்த ஒரிசாக்கு வர்றதுக்கு 1 வீக் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ 1 வீக் தேவையான ட்ரெஸ்ஸஸ் எந்த மாதிரி என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கொஞ்சம் நான் தனியாவே ட்ராலியில தனியா எடுத்து வச்சுக்கிட்டேன். அது போக நம்ம கிச்சன்ல ஏதாவது க்ளீன் பண்ண வேண்டியிருந்ததுன்னா, ஏன்னா மசாலா ஜாமான் போடுற பாக்ஸ் இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எல்லாமே நான் ரெடியா வச்சிருந்தேன். ஏன்னா புது வீட்டுக்கு போறோம், அங்க போய் உட்காந்து நம்மளால க்ளீன் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால ஃபர்ஸ்டே நம்ம க்ளீன் பண்ணி எல்லாம் வைக்கிறது எல்லாமே வச்சிருந்தேன். வாஷிங் மிஷின்லாம் 1 வீக் கழிச்சு தான் நமக்கு வரும். அதனால நம்ம வந்து ட்ரெஸ் வாஷ் பண்றது எல்லாமே அந்த மாதிரி என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் வந்து நான் வந்து ரெடியா பண்ணி வச்சுட்டேன். எங்களுக்கு வந்து கரெக்டா சண்டே தான் நாங்க வந்து பேக் பண்ண வாங்க அப்படி சொல்லியிருந்தோம். அதனால சாட்டர்டே வந்து ஃபுல்லா இந்த மாதிரி என்னென்ன ஒர்க் இருக்கு அதெல்லாமே நான் என் சைட்ல இருந்து என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி நான் கொஞ்சம் பண்ணி வச்சிருந்தேன். சண்டே காலையில 10 மணிக்கு வருவோம் அப்படி சொல்லிட்டாங்க. அதனால காலையில எந்திரிச்சு கொஞ்சம் சாப்பிட்டு அப்படி ரெடியா இருந்தோம். 2 பேர் தான் வந்திருந்தாங்க. நான் நினைச்சேன், நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தெருவுல இருந்து அடுத்த தெருவுக்கு ஷிஃப்ட் பண்ணுவோம், அதுக்கே பாத்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகும், அந்த டே ஃபுல்லா ஆன மாதிரி ஆயிரும். அதே மாதிரி இங்க என்னன்னா ஒவ்வொன்றுமே பேக் பண்ணுவாங்க. ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் அப்படின்னா அதுக்கு மேல அட்டைப்பெட்டி எல்லாம் போட்டு அந்த பபுள் கவர் எல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் சுத்தி அப்படி நல்லா பேக் பண்ணுவாங்க. ஏன்னா ஸ்டேட் டு ஸ்டேட் வருது அப்படிங்கறதுனால ரொம்ப பேக் பண்ணுவாங்க. அதனால எப்படியும் ஃபுல் டே ஆக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சேன். ஆனா நான் நினைச்சதுக்கு அப்படியே ஆப்போசிட் தான். ஏன்னா வந்தாங்க, 2 பேர் தான் வந்தாங்க. கட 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 கடன்னு ஒரு 3 மணி நேரம் தான் எல்லாமே பண்ணி முடிச்சிட்டாங்க. வரும்போது என்னெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களே தனியா அட்டைப்பெட்டி, அதுக்கப்புறம் மேல ஓட்டுற அந்த பபிள் கவர், அப்புறம் செல்ல டேப்பு எல்லாமே அவங்களே ரெடியா கொண்டு வந்திருந்தாங்க. தெர்மாக்கோல் இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கும்போது நமக்கே ஒரு அட்டைப்பெட்டி, தெர்மாக்கோல் இதெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த இதுலயே கரெக்டா பேக் பண்ணிருந்தாங்க. ஏன்னா அது கரெக்டா அந்த பிளேஸ்ல போய் செட் ஆகும். இவங்க கொண்டு வர்றது வந்து அந்த அளவுக்கு செட் ஆகல, சும்மா ஒரு சேஃப்டிக்காக மட்டும்தான் அதை சுத்தி சுத்தினாங்க. எங்கிட்ட பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜோட அந்த அட்டைப்பெட்டி அது மட்டும் தான் இல்ல, மத்தபடி வாஷிங் மிஷின்ல உள்ளது, இந்த மாதிரி 2-3 டிவிக்குள்ள உள்ளது அதெல்லாம் நாங்க வச்சிருந்தோம். அதனால கரெக்டா அந்த தெர்மாக்கோல் எல்லாம் அப்படியே வச்சு மேல டிவி எல்லாம் வச்சு அந்த பாக்ஸ் எல்லாம் போட்டு செல்லோ டேப் எல்லாம் பண்ணி கரெக்டா வச்சுட்டாங்க. 3 மணி நேரம் தான் கடை கடைன்னு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டாங்க. கிச்சன்ல உள்ள திங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அட்டைப்பெட்டி தான் ஃபுல்லா. நம்மளுடைய பாத்திரம், அப்புறம் மசாலா ஜாமான் டப்பா இதெல்லாம் வந்து அட்டைப்பெட்டியில போட்டு போட்டு ஃபுல்லா மேல செல்லோ டேப் எல்லாம் போட்டாங்க. ஹால்ல உள்ள திங்ஸ் அப்படின்னா அந்த அட்டைப்பெட்டிலே மார்க்கர்ல வச்சு ஹால் அப்படின்னு எழுதிருவாங்க. கிச்சன்னா கிச்சன், பெட்ரூம்னா பெட்ரூம் திங்ஸ். ஏன்னா நம்ம வந்து திருப்பி அங்க போய் நம்ம எல்லாம் அன்பேக் பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் இல்லையா, அதுக்கு வேண்டி அப்படி எழுதி வச்சிருந்தாங்க. அது போக லிஸ்ட், என்ன டேப்லெட் காலம் மாதிரி போட்டுட்டு அதுல வந்து இப்போ அங்க பாக்ஸ்ல 1ன்னு ஒரு நம்பர் எழுதியிருந்தாங்கன்னா 1, அதுல என்ன கிச்சன் எழுதிருப்பாங்க. அப்ப இங்கே அதே மாதிரி கிச்சன், 2 அப்படின்னா அது ஃப்ரிட்ஜா, 3 வாஷிங் மிஷின், இந்த மாதிரியும் வந்து ஒரு லிஸ்ட்டும் அவங்க வந்து ரெடி பண்ணி அப்பப்ப எழுதிட்டும் வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா 3 மணி நேரத்துல எல்லா திங்ஸுமே எல்லாம் பேக் பண்ணணுமோ எல்லாமே ஃபுல்லாவே பேக் பண்ணி முடிச்சுட்டாங்க. பேக் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய பெரிய ட்ரக் ஒண்ணு கொண்டு வந்திருந்தாங்க, அதுல ஏத்தி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வீடு அப்படியே நல்லா காலியா இருந்துச்சு, ஒரு திங்ஸும் இல்ல. நாங்க வச்சிருந்த ஒரு 2-3 ட்ராலி இது மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பேக் பண்ணி எல்லா திங்ஸுமே போயிடுச்சு. போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரால இருந்து ஒரிசா வர்றதுக்கு டிக்கெட் வந்து 2 நாள் கழிச்சு தான் போட்டிருந்தோம். ஸோ 2 நாள் வந்து அங்கேதான் வீட்லயே ஸ்டே பண்ற மாதிரி. ஃபேன் வந்து அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் வந்து ஆல்ரெடி போட்டு வச்சிருந்தாரு. அதனால பெட்ரூம் ஹாலுக்கும் வந்து 2 ஃபேன் இருந்துச்சு. அதனால நைட் அட்ஜஸ்ட் பண்ணி அதுல தூங்கிட்டோம். சம்மர் டைம் வேற, கரெக்டா மே மாசம் தான் நாங்க காலி பண்ணோம். அதனால வெறும் சீலிங் ஃபேன் தான் தெரியும்லமா, சம்மர் மந்த்ல அவ்வளவா சீலிங் ஃபேன் ஓடவே ஓடாது. ரொம்ப அது ஒரு 2 நாள் நைட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். பையனையும் வச்சிருந்ததுனால கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் சாப்பாடும் பாத்தீங்கன்னா எதுவுமே நம்ம சமையல் பண்ண முடியாதுல்ல, ஃபுல்லாவே வெளியே ஹோட்டல்ல அப்படி வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படிதான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். கரெக்டா 2 நாள் கழிச்சு தான் எங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அங்க இருந்து ஏறி இங்க வந்துட்டோம். கரெக்டா 36 ஹவர்ஸ் டிராவல் ஆச்சு. மகாராஷ்டிரால இருந்து ஒரிசா வர்றதுக்கு 36 ஹவர்ஸ் டிராவல் ஆச்சு. அதுக்கப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் வீடு தேடணும், இனிமேதான் புதுசா வீடு தேடணும் அப்படிங்கிற பிளான் இருக்கு. ஸோ காலையிலே வந்து ஹோட்டல்ல ஒரு ஹோட்டல்ல ஸ்டே பண்ணி அது கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகி அதுக்கப்புறம் இவங்க என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து ஆல்ரெடி இங்க ஷிஃப்ட் ஆகி வந்திருந்தாங்க. அவங்ககிட்ட வந்து ஸ்கூட்டர் இருந்துச்சு, அதை வாங்கிட்டு அப்படியே வீடு தேடி வந்து அதுக்கப்புறம் வீடு, அது ஒரு பெரிய கதை, வீடு செட் ஆனது கதை, அதெல்லாம் நான் இன்னொரு ஒரு வீடியோல சொல்றேன். அந்த வீடெல்லாம் பார்த்து வச்சிருந்தோம். கரெக்டா இந்த சண்டே நாங்க பேக் பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் சண்டே வந்து பொருள் எல்லாம் வந்துருச்சு. அந்த 1 வீக் வந்து எங்க ஸ்டே பண்ணியிருந்தோம்னா ஹோட்டல்ல தான் ஸ்டே பண்ணி ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு வீடெல்லாம் கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு கிளீன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி இருந்தோம். கரெக்டா அடுத்த சண்டே 1 வீக் ஆச்சு. அடுத்த சண்டே வந்து பொருள் எல்லாம் நம்மளுக்கு வந்துருச்சு. வந்ததும் பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே அப்படி அப்படி வீட்டுக்குள்ள வச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அவ்வளவுதான், அவங்க வேலை முடிஞ்சது, கிளம்பிட்டாங்க. அமௌண்ட்லாம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பொருள் வந்து ஃபர்ஸ்டே அங்க மகாராஷ்டிரால இருந்தே கிளம்புனாங்களா, அப்பவே நம்ம வந்து அமௌண்ட் எல்லாமே பே பண்ணி எல்லாமே முடிச்சிடணும். ஒரு ரூபாய் கூட பேலன்ஸ் இல்லாம அப்படிதான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால அப்பவே பே பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் செக் மட்டும் பண்ணோம். அந்த லிஸ்ட் ஒண்ணு சொல்லியிருந்தேன்ல, 1 அப்படின்னா என்ன எழுதிருக்காங்க, 2னா ஃப்ரிட்ஜ், இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு 36 பாக்ஸ் கிட்ட வந்துருந்துச்சு. ஸோ ஒவ்வொன்றும் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கிட்டோம். எல்லாமே எங்களுக்கு கரெக்டாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லா அன்பேக் பண்றதா ரொம்ப கஷ்டம். ஏன்னா பீரோவெல்லாம் பாத்தீங்கன்னா சுத்தி அவ்வளோ ஒரு அட்டைப்பெட்டி, கவரு, செல்ல டேப்னு போட்டு அப்படி சுத்தி இருந்தாங்க. ஏன்னா மிரர்லாம் இருந்ததுனால சேஃப்டியா கொண்டு வரணும் அப்படிங்கறதுல அப்படி சுத்தி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் அன்பேக் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது. இன்னொரு ஒரு packers & Movers வந்து எங்க ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் அவங்க ஃபேமிலி இங்க வரும்போது சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்குலாம் வந்து வீட்டுக்கு வந்து அன்பேக்குமே பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் எங்களுக்கு அன்பேக்லாம் பண்ணல. என்ன பொருள் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் சேஃப்டியா வரல அப்படின்னா ஃபில்டர் தான். இங்க வந்து புதுசா ஃபில்டர் மாட்டுவோம்ல, அப்படி மாட்டும் போது என்னன்னா வந்து அந்த ஃபில்டர் மாற்றவங்க வந்து சொல்லிட்டாங்க, உள்ள வந்து ஜாம் ஆயிருச்சு, அதனால புதுசா உள்ள உள்ளது ஏதோ மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2000 ரூபாய் என்னமோ அது எங்களுக்கு கொஞ்சம் செலவாயிருச்சு. அது மட்டும்தான் கொஞ்சம் டேமேஜ் ஆகி வந்துச்சு. மத்தபடி எந்த பொருளுமே டேமேஜோ இல்லைன்னா மிஸ் ஆகுறதோ அப்படிலாம் இல்லை, எல்லாமே கரெக்டா வந்துருச்சு. இந்த ஃபில்டர் ஒன் மட்டும்தான் கொஞ்சம் செலவு வந்துச்சு. இதுக்கு வந்து எவ்வளவு அமௌண்ட் அப்படின்னா பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கேட்டிருந்த பொருள் 36 பொருள் இருந்துச்சு. மெயினா பெரிய பெரிய பொருள் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி, அதுக்கப்புறம் பீரோ, வண்டி வச்சிருந்ததுனால ஸ்கூட்டர், இந்த மாதிரி தான். பெரிய பொருள்னா இந்த மாதிரி தான் இருந்தது. பெட், அதுக்கப்புறம் ஏன்னா கட்டில், அதுக்கப்புறம் சோஃபா, இதெல்லாமே ரிட்டர்ன் பண்ணிட்டோம். இது மட்டும் இருந்தது. சின்ன சின்ன டேபிள் 2-3 இருந்தது, இவ்வளவுதான். அது போக கிச்சன் ஐட்டம்ஸ் கொஞ்சம், எங்களுடைய ட்ரெஸ்ஸஸ், இவ்வளவுதான் இருந்தது. இதுக்கு வந்து எவ்வளவு அமௌண்ட் கேட்டாங்க அப்படின்னா 55,000. கரெக்டா ஒரு 55க்குள்ள, 54 டு 55க்குள்ள கேட்டிருந்தாங்க. இதை வந்து எங்களுக்கு பில் கொடுத்துருவாங்க. நாங்க அதுக்கப்புறம் கம்பெனில கிளைம் பண்ணி நான் வந்து சொல்லியிருந்தேன், ஃபுல் ட்ரக் அப்படின்னா எவ்வளவு ஆகும், பார்ட் லோட்னா எவ்வளவு ஆகும். எங்களுக்கு பார்ட் லோட் தான், எங்களுடைய திங்ஸ் கூட மத்தவங்க திங்ஸும் சேர்ந்து தான் வந்துச்சு. அதனால எங்களுக்கு வந்து 55,000 ஆச்சு. இதே இது ஃபுல் ட்ரக் அப்படின்னா வந்து எங்களுக்கு 90,000 கேட்டிருந்தாங்க. அதாவது நம்மளுடைய பொருளை மட்டும் எடுத்துட்டு வந்தா போதும் அப்படிங்கிறதுக்காக வந்து அப்படின்னா நம்மளுக்கு வந்து 90,000, 90,000 ஆகும்னாங்க. ஏன்னா வந்து எங்க ஹஸ்பண்டோட ஃப்ரெண்ட் அவங்க ஃபேமிலி ஷிஃப்ட் ஆயிட்டு வரும்போது அவங்க குட்டி பையனோட சைக்கிள் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ சைக்கிள் மிஸ் ஆனோடனே அந்த பைசாவை மட்டும் மைனஸ் பண்ணி தான் நான் மீதி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு எதுவுமே மிஸ் எல்லாம் ஆகல. ஃபில்டர் ஒன்லி அது மட்டும் தான் டேமேஜ், மத்தபடி வேற எந்த ஒரு பொருளும் டேமேஜ்லாம் இல்ல. இப்போ வந்து நான் வாயால சொல்லிட்டேன், இது உங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கும். இன்னும் ஒரு ஜூலை மந்த் வரை வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் வந்து இன்னொரு ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம போற மாதிரி தான் இருக்கும். அப்போ பேக் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஃபுல்லாவே வீடியோல காமிக்கிறேன். அப்படின்னா இன்னும் கூட உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால நான் அதை வீடியோ காமிக்கிறேன். இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் தான் இருக்கு அந்த ஷிஃப்ட் ஆகி போறதுக்கு. என்ன ஸ்டேட் போறோம், என்ன எதுக்காண்டி போறோம், இந்த மாதிரி எல்லாம் அடுத்தடுத்த வீடியோல நான் சொல்றேன். வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. இது வேற எதுவும் நான் சொல்ல மறந்துருந்தேன்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, take care.